Om Sairam. என் அன்பு குழந்தையே, சவால். ஆம் செல்லமே, இதை நீ கேட்ட 24 மணி நேரத்தில் உனக்கு ஒன்று நல்லது நடக்கும். ஆம், இப்பொழுது நம்ப மறுப்பாய், நடந்தபின் 1000 முறை நன்றி சொல்வாய். நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. உனக்கு வரும் எத்தகைய பெரிய பாறாங்கல் அளவு பிரச்சனையாக இருந்தாலும் அதை நான் சிறு சிறு துண்டுகளாக கூழாங்கற்களாக மட்டும் வைத்திருந்தால் போதும். என்னுடைய சக்தி அனைத்தும் உன்னை மகிழ்விக்க மட்டுமே அதை பயன்படுத்துகிறேன். ஆம் செல்லமே, உன் மீதுள்ள சுமையை முற்றிலும் நான் இறக்கி வைப்பேன். உன்னுடைய வேண்டுதல்கள் காலதாமதப்படவில்லை, அதை சரிவர நிறைவேற்றவே காலதாமதம் செய்கிறேன். ஆம் செல்லமே, நீ வாழக்கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பு உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். அதற்கு சிறந்த மருந்து ஒன்று உனக்கு தரப்போகிறேன். ஆம் செல்லமே, என்னுடைய உதியானது நீ அதனை எடுத்து நெற்றியில் பூசும் போதும், நீ அதனை எந்த பிரச்சனையானாலும் மனதில் நினைத்து கொண்டு அந்த உதியை பூசும் போது உனக்கான எல்லாவற்றையும் நிறைவேற்றத் தொடங்கி விடுவேன். முழு நம்பிக்கையுடனும் உதியை பூசிக்கொள் என் செல்லமே. நீ என்னை கைவிட்டுறாதீங்க சாயப்பா என்று கேட்கிறாய் அல்லவா? நான் செய்யும் ஒவ்வொரு செயலும் ஒரு ஒரு காரணம் இருக்கும் என்று உனக்கு தெரியும் தானே? ஆகவே இந்த பதிவு முழுவதும் கேட்டுவிட்டு என்னை முழுவதுமாக முழு நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் என்னை ஓம் சாய்ராம் என்று மனதார கூறு. நிச்சயம் உன்னை அழ வைத்தவர்கள் முன்பு, நீ வாழக்கூடாது என்று நினைத்தவர்கள் முன் உன் சாயப்பா உன்னை வாழ வைப்பேன். ஆம் செல்லமே, இது உன்னுடைய இறுதி கட்டம்தான் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் இது உன்னோட வாழ்க்கையும் இல்லை, உன்னோட கஷ்டத்துக்கு இறுதி கட்டம் என்றுதான் நான் உன்னிடம் கூறுகிறேன். ஏனென்றால் நீ படும் துன்பத்துக்கு இறுதி கட்டம். உன்னை துன்பப்படுத்தவும் காயப்படுத்தவும் நினைத்தவர்களுக்கு இது இறுதி கட்டம். ஆகவே உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க மட்டும்தான் உன் சாயப்பா விரும்புகிறேன். உன்னை நேர்மறையான எண்ணங்களோடு சிந்தனை செய்ய சொல்ற நான் எப்போதும் எதிர்மறை எண்ணங்களை உனக்குள் விதைக்க மாட்டேன். உனக்குள்ள பயத்தையும் நான் ஏற்படுத்த மாட்டேன். உனக்கு அப்படி தோணுதல் என்றால் என்னை நீ மனதில் நினைத்துக்கொள். நீ எதிர்மறையாக சிந்திக்கிறதை உன் சாயப்பா நான் விரும்புறதே கிடையாது. கனப்பொழுதில் உனக்கு மிகப்பெரிய செல்வத்தை கொடுத்து அதிபதியாக மாற்றுவதற்கு உன் சாயப்பாவால் கண்டிப்பாக முடியும். ஒரு நொடி போதும். ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, உன்னோட வலியும் எனக்கு தெரியும், உன்னோட வலிமையும் எனக்கு தெரியும். ஆகவே உன் வலியை தாங்கக்கூடிய வலிமையை நான் தான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். வலி தாங்குகிற சக்தியை கொடுப்பதற்கு பதிலா வழியே வராமல் தடுக்கக்கூடாதா சாயப்பா என நீ கேட்கலாம்.
போராட்டமும் கஷ்டமும் துன்பமும் துயரமும் இல்லை என்றால் உனக்கு இந்த மன தைரியமும் வலிமையும் தன்னம்பிக்கையும் வராமலேயே போய்விடும் அல்லவா? அதற்காகத்தான் இந்த சோதனைகள் எல்லாமே. என் நாமத்தை உச்சரித்தால் உடனடியாக உன்னிடம் ஓடி வருவேன். உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை நீ எந்த காலத்திலும் மறந்து விடாதே. எவ்வளவு பணம் சம்பாதித்தோங்கிறது வாழ்க்கையில முக்கியம் இல்லை என் செல்லமே. உனக்கு ஒரு துன்பம்னா ஓடி வந்து உதவி செய்வதற்கு நீ எத்தனை மனிதர்களை சம்பாதித்தேங்கிறது தான் முக்கியம். அதுல தான் நீ வாழ்ந்த வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தம் இருக்கிறது. நீ முகம் மலரும் ஒரு சிறு புன்முறுவலுக்கு இந்த உலகத்தையே மாத்துகிற சக்தி உன் சாயப்பா நான் உனக்கு தருவேன். ஏனென்றால் உன் புன்னகைக்கும் நம்பிக்கைக்கும் அவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறது. நீ எவ்வளவுதான் மற்றவர்களுக்கு தானம் கொடுத்தாலும் நீ மற்றவர்களுக்கு காட்ட வேண்டியது என்ன தெரியுமா? நிதானம். அந்த நிதானம் மட்டும்தான் நீ மற்றவர்களுக்கு காட்ட வேண்டும். உன்னை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை விட எவ்வளவு நிதானமாக இருந்தியோ அதை பொறுத்துத்தான் உன்னை சுத்தி உள்ளவங்களோட அன்பு உனக்கு எப்போதுமே கிடைக்கும். ஆகவே எப்போதுமே மற்றவர்களை பற்றி நீ தெரிந்து கொள்ளவும் விரும்பாதே. அதேபோல் எந்த விஷயத்தையும் மற்றவர்களிடம் பகிரவும் செய்யாதே. ஏனென்றால் இந்த இரண்டுமே நிம்மதியை அழித்துவிடும். ஆம் செல்லமே, என் வார்த்தைகளை மீறாதே. ஆம், சவால் விட்டு உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என் செல்லமே. மேலும் உன் சாயப்பா உன்னிடம் சொல்வது என்னவென்றால், உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லையே என்று நீ அதிகம் வருந்துகிறாய். வருத்தப்படாதே. உன் நல் வார்த்தைகளை செவி சாய்க்காமல் நடப்பவர்களுக்கு அது இழப்பாக இருக்கலாம். ஆம் செல்லமே, உனக்கு இல்லை. ஏனென்றால் உன்னை சுற்றி உள்ளவர்களில் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று சந்தேக கண்கொண்டு பார்க்காதே. நீ உன்னுடைய கடமையை மட்டும் செய்து கொண்டே இரு. ஒருவேளை அவர்கள் உனக்கு தீங்கிழைத்தால் அதற்கான தண்டனையை அவர்கள் இன்றோ நாளையோ நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். கவலைகளை எல்லாம் தூக்கி எறிய செல்லமே. வாழ்க்கையை நம்பிக்கையோடு முன்னால் எதிர்த்து நில். அப்போதுதான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றி அடைய முடியும். இதோ உனது துயரங்கள், உனது வியாதிகள், உனது கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். உனது நிழலாக நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கண்கலங்கக்கூடாது. மனதில் நம்பிக்கையோடு இரு. மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகத்தான் உன் அம்மா சாயப்பாவாகிய நான் என்றும் விரும்புகிறேன். எப்போதும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்லமே. ஆம் செல்லமே, நீ என் தரிசனத்தை பெற்றுவிட்டாய். உன் வாழ்வில் அதிசயங்கள் நடக்க ஆரம்பித்து விட்டது. நீ காணப்போகும் அதிசயங்களை கண்டு மகிழ்ச்சி அடையப் போகிறாய். இந்த நொடி நீ மனதில் கொண்டுள்ள உன் பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்து விட்டது. ஆம் செல்லமே, மனமானது நிம்மதியடைந்து அமைதியடைந்து நீ சந்தோஷப்படப் போகிறாய். அற்புதமான மனித பிறவியில் கண்ணீரிலேயே மூழ்கி கவலைப்படுபவர் உண்டு.
நீந்தி கரை சேர்ந்து மீள்பவரும் உண்டு. ஆகவே நீ வாழ்வில் விடியல் வேண்டும் என்று விரும்புகிறாய். நீ எல்லா நலனும் பெற்று வளமோடு வாழவாய். என் செல்லமே, நல்லதையே சிந்தித்து நல்லதையே உச்சரித்தால் உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் வந்து சேரும். அதன்படி நடந்தால் உன் வாழ்வில் வளமும் சேரும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, பிரச்சனைகளால் பின்னப்பட்டதுதான் வாழ்க்கை. ஆனால் தீர்க்க முடியாத பிரச்சனை என்று எதுவுமே இல்லை. தீர்க்கும் வழி உன்னிடத்தில் உண்டு என்பதை நம்பு. ஆம் செல்லமே, சீர்தூக்கி பார்த்தால் வழி புலப்படும். விரக்தி ஏற்படாமல் செயல்பட்டால் ஒரு நல்ல முடிவு உனக்கு உண்டு. ஆகவே உன் சாயப்பா சொல்வது என்னவென்றால், இனிமை நிறைந்த வாழ்வு உனக்காக காத்திருக்கிறது. வாய்ப்பு என்பது எல்லோருடைய வாழ்விலும் கிடைக்கக்கூடிய ஒன்றுதான். சிலருக்கு தேடி வரும், சிலருக்கு தேடி செல்ல வேண்டி வரும். உனக்கு தேடி வந்த வாய்ப்பை வசப்படுத்தி விரைந்து செயலாற்றி வெற்றி காண இருக்கிறாய் என் செல்லமே. வெற்றியை ஒரு படிகல்லாக உனக்கு மாற்றம் இருக்கிறது. நீ எதிர்பார்க்காத மிகப்பெரிய உதவியை பெறவுள்ளாய் என் செல்லமே. கிடைக்கப் போவதை யாராலும் தடுக்கவோ நிறுத்தவோ முடியாது. உன் முயற்சிக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் உன் சாயப்பா நான் ஏற்படுத்தி தரப்போகிறேன். உன் வேதனைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவேன். உன் ஆரோக்கிய குறைபாடுகளை தீர்த்து வைப்பேன். ஆம், உன் உடல் உறுப்புகளை தெம்பாக்குவேன். பண உதவியும் பொருள் உதவியும் என்னால் உனக்கு கிடைக்கப் பெறுவாய். ஆகவே வாழ்க்கையின் குறிக்கோளை அடைய ஒரு வழியும் இல்லாதது போல் புலப்படாதது போல் உணர்கிறாய் அல்லவா? ஆம், ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. கடந்த காலம் பற்றிய கவலையோ எதிர்காலம் பற்றிய பயமோ நிகழ்காலத்திற்கு தேவையான கவனத்தை சிதறடித்து விடும். ஆகவே நிகழ்காலத்தை சரிவர கொண்டு செல்ல உன் மனமானது கவலைப்படாமல் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை உன் சாயப்பா உறுதியான மனம் எளிதில் பாதிக்கப்படாது என்று உன் உறுதியற்ற மனம் எந்த ஒரு காரியத்தையும் முழுமையான ஈடுபாட்டுடன் செய்ய விடாது. ஆகவே பயனற்ற சிந்தனையை விட்டுவிடு. உனக்கான உதவி செய்ய உன் சாயப்பா நான் இருக்கிறேன். ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.